ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆசீர்வாதமான இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சென்று போனதான ஒவ்வொரு நொடிகளிலும் நேரிட இருந்ததான ஆபத்துகள் தீங்குகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அடியார்களுக்கு செய்த சகல உபகாரங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அதை குறித்ததான நன்றி உணர்வோடு அடியார்களுடைய சமூகத்திலே காணப்பட நீர் கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. மகா பெரிய தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவராயிருக்கிற எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்ட தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். சாவாமையும் அழியாமையும் உடைய தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உலகம் கொள்ள மாட்டாத தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படிப்பட்டதான உமக்கு முன்பாக அடியார்கள் பயத்தோடு நடுக்கத்தோடு உம்மை ஆராதிக்க கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் கூட்டி சேர்த்ததான ஒவ்வொருவரையும் நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிறோம். ஒவ்வொருவருடைய தாகமும் வாஞ்சையும் விருப்பமும் கவலைகள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீர் சந்திக்கும்படியாய் கெஞ்சிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட, மனம் திரும்பாதவர்கள் மனம் திரும்ப, பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்பட, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கி கொள்ளாதவர்கள் ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கி கொள்ள கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஜனங்கள் மத்தியிலே உம்முடைய வார்த்தைகளை எடுத்து உரைக்க எந்த விதமான தகுதியும் நிலைமையற்றதான ஏழை அடியானை நீர் பலப்படுத்தி சக்திப்படுத்தும்படியாய் கெஞ்சிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலம் உம்முடைய வார்த்தைகளை இந்த ஜனங்கள் மத்தியிலே நீர் பேசி அறிவிக்கும்படியாய் கெஞ்சிறோம். இந்த நாளிலே யார் பாக்கியவான்கள் யார் அபாக்கியவான்கள் என்பதை இந்த ஜனங்கள் மத்தியிலே நீர் தெளிவும் திட்டவுமாக நீர் தாமே பரிசுத்த ஆவியானவராக கூட இருந்து பேசி அறிவிக்கும்படியாய் கெஞ்சிறோம். நேரலையிலே தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கலந்து கொள்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி கெஞ்சிறோம்.
ஒவ்வொருவருடைய நிலைமைகளை அறிந்திருக்கிற தேவனே, எல்லாரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை கொடுக்கும்படியாய் கெஞ்சிரோம். இந்த ஆராதனை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இம்மட்டாக கூட இருந்த தேவனே, ஆராதனையில் இம்மட்டாக கூட இருந்த தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நீர் அடியார்களுக்காக இவ்வளவாய் பாடுபட்டீர், அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். உம்முடைய ஜீவனை கொடுத்த அடியார்களை சிநேகித்த தேவனே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பாடுகள் மூலம் வருகிறதான சகலவிதமான தெய்வீக ஆசீர்வாதங்களையும் எங்கள் ஆவிக்கிற தகப்பனுடைய வேண்டுதல் பிரயாசங்கள் மூலம் எங்களுக்கு இறங்கி கட்டளையிடும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஆராதனை முழு பாகத்திலும் நீர்தாமை பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய் கெஞ்சிரோம். எந்த விதமான தடைகளும் வராதபடி பாதுகாத்தலும், சத்துருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாதபடி சுற்றிலும் சூழ அக்கினி மதிலும் கோட்டையுமா இருந்து பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். அடியாருடைய குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாக மனதிரையும் மன்னித்தருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். லேலியா ஸ்தோத்திரம், லேலியா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலியா ஸ்தோத்திரம். உபாகமம் 33வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். வாசிக்க கேட்டதான வசன பாகமானது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். இஸ்ரவேலே நீ பாக்கியவான். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். இவர்களைப் போல பாக்கியவான்கள் இந்த உலகத்திலே ஒருவனும் இல்லை. இஸ்ரவேலே நீ பாக்கியவான். இஸ்ரவேல் ஜனங்கள் இவர்கள் தேவனோடும் மனிதரோடும் போராடி ஜெயித்த ஜனங்கள்.
தேவனோடு போராடி ஜெயித்ததான இந்த மனுஷர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறது. இஸ்ரவேல் என்ற பெயர் எப்படி வந்தது? கர்த்தருடைய தாசனாகிய யாக்கோபுக்கு முதலாக இஸ்ரவேல் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அந்த யாக்கோபுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்தது. தன் சகோதரன் ஏசா யாக்கோபை கொலை செய்யும்படியாக வந்து கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த யாக்கோபு தனித்திருக்கிறார். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் யாக்கோபோடு போராடி கொண்டிருந்தார். அந்த யாக்கோபை போராடி மேற்கொள்ள முடியவில்லை. அந்த யாக்கோபு என்ன செய்தார்? இரவு முழுவதும் இந்த தேவனோடு அழுது புலம்பி கெஞ்சிக் கொண்டே இருந்தார். தனக்கு வரப்போகிற அந்த ஆபத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டும், அதற்காக அந்த தேவனோடு கெஞ்சி போராடி கொண்டே இருந்தார். அந்த தேவனாலே ஆசீர்வதிக்க கூடாமல் முடியாத அளவுக்கு போராடி மேற்கொண்டார். அப்பொழுது அவர் யாக்கோபை பார்த்து கேட்கிறார், உன் பெயர் என்ன? யாக்கோபு என்றார். அப்பொழுது இனி நீ யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய். காரணம், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே. இப்படி இஸ்ரவேல் என்ற பெயர் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வந்து சகல ஜனங்களுக்காகவும் பாடுபட்டு ரட்சிப்பை உண்டு பண்ணினதினாலே எந்த பாவியான மனுஷர்களுக்கும் இஸ்ரவேல் என்று பெயர். அந்த ஜனங்கள் மனம் திரும்பி பாவத்தை விட்டு ரட்சிக்கப்படும் போது அந்த மனுஷர்களுக்கும் இஸ்ரவேல் என்றுதான பெயர் வழங்கப்படுகிறது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மனம் திரும்பின ஜனங்கள், பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்ட ஜனங்கள், ரட்சிப்பை சொந்தமாக்கி கொண்ட ஜனங்கள், இனி வரும் பாக்கியத்தை கரத்திலே பிடித்து கொண்டு இந்த உலகத்திலே பாக்கியசாலிகள் என்று வாழ்கிறவர்கள், உலகத்தின் அடிமைத்தனங்களுக்கு ஜெயித்தவர்கள், பாவ இன்பங்களை ஜெயித்து வாழ்கிறவர்கள். இவர்களை போல பாக்கியவான்கள் இந்த உலகத்திலே ஒருவனும் இல்லை. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, இவர்களுக்கு ஒப்பான ஜனங்களே இந்த உலகத்திலே இல்லை. இவர்களே பாக்கியவான்கள். இந்த உலகத்திலே நாம் பார்க்கும்போது அநேக ஜனங்களே இந்த உலகத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். பெரிய வீடு, இப்படிப்பட்ட சொத்து சுதந்திரம் காணப்பட்டால் அவர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். விலை கூடின கார், பைக், இப்படிப்பட்ட ஜனங்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். பணக்காரர்களை பார்த்து சொல்லுகிறார்கள் பாக்கியவான்கள் என்பதாக. நல்ல படித்த ஜனங்களை பார்த்து பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். பெரிய பெரிய குடும்பத்தினரை பார்த்து சொல்லுகிறார்கள், இவர்கள் தான் பாக்கியவான்கள். இப்படி இந்த உலகத்திலே பாவத்திலே வாழ்கிறதானே அநேக பாவ மனுஷர்களே இவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த பாக்கியவான் என்று சொல்லுகிறான் அந்த மனுஷருடைய ஜீவன் அவர்களை விட்டு எடுபட்டு போகுமேயானால் இவர்களைப் போல அபாக்கியவான்கள் இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. இவர்கள் அபாக்கியவான்களாக மாற்றப்பட்டு போவார்கள். இவருடைய சொத்து சுதந்திரம் இவைகளெல்லாம் எங்கே போகும்? தேவனுடைய ஜனங்கள் அனுபவிப்பார்கள். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையவைகள். இந்த பாவத்திலே ஆடம்பரமாக வாழ்கிற ஜனங்களே பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள்.
உள்ளாக கபடங்களையும் பொய்களும் திருட்டுத்தனங்களும் குடிவெறிகளும் இப்படி அநேக பாவ கிரியைகளை செய்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லி இந்த உலகமும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வெளிப்படையாக இவர்களை பார்க்கும்போது இவர்கள் நல்லவர்களை போல நடிப்பார்கள். அவர்களை தான் இந்த உலகம் விசுவாசிக்கிறது. உண்மையிலே இவர்களை பார்க்கும்போது இவர்கள் இரண்டாம் மரணத்திற்கு ஏற்றவர்கள், தேவனுடைய கோபாக்கினைக்கு ஏற்ற மனுஷர்கள். இவர்கள் மாம்சத்திலே பலசாலிகளாக இருக்கலாம், மற்றும் சொத்து, சுதந்திர, குடும்பம், பணம் இவை எல்லாவற்றிலும் பராக்கிரமசாலிகளாக இருக்கலாம். ஆத்மீகத்திலே இவர்கள் குருடர்கள். இவர்களை போல குருடர்கள் இந்த உலகத்திலே இல்லை. குருடர்களும் செவிடர்களும் செப்பானிகளும் ஊனர்களுமா இருக்கிறார்கள். தேவனை ஆராதிப்போம், கொஞ்ச நேரம் முழங்கால் நின்று ஜெபம் பண்ணுவோம் என்று சொன்னால் இவர்களுக்கு அதுக்கு பலனே கிடையாது, உறங்கி விழுவார்கள். அப்படிப்பட்ட குருடர்கள் இந்த ஜனங்கள். இவர்களுடைய முடிவு நரகம், நியாய தீர்ப்பு. ஆனால் தேவனுடைய ஜனங்களைப் போல பாக்கியவான்கள் இந்த உலகத்திலே ஒரு மனுஷனும் கிடையாது. தேவனுடைய ஜனங்கள் ஒரு செகண்ட்ல எவ்வளவு சம்பாதிப்பார்கள் தெரியுமா? இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் ராஜாக்கள் வரையிலும் காணப்படுகிறார்கள். எவ்வளவு சம்பாதிப்பார்கள்? ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், ஒரு மணிக்கூர், ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு வருடம், 1 கோடி, 2 கோடி, 1000 கோடி, எவ்வளவு லட்சம் கோடி சம்பாதித்தாலும் தேவனுடைய ஜனங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் தெரியுமா? இதை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களும் அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த செகண்ட்ல இருந்து தேவன் அவர்களுக்கு தாலந்துகளை கொடுக்கிறார். 5 தாலந்த், 2 தாலந்த், 1 தாலந்தாக திறமைக்கு ஏற்றபடி கொடுக்கிறார். இவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம். எங்கே சம்பாதித்து வைக்கிறார்கள்? தேவனுடைய ராஜ்யத்திலே துருபிடித்து போகாத ராஜ்யம், திருடர்களாலே கண்ணமிட முடியாத ராஜ்யத்திலே இவர்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறார்கள்.
ஒரு ஆவிக்குரிய மனுஷன் ஒரு செகண்ட்ல உலகத்தை விடவும் பெரிதாக சம்பாதிக்கிறான். ஒரு மனுஷனுடைய ஆத்மீகம் உலகத்தை விடவும் பெரிது. இவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இவருடைய ஒரு வார்த்தை நிமித்தம் அந்த மனுஷன் உணர்வடைந்து ரட்சிக்கப்படுவானே ஆனால் இவருடைய சம்பாத்தியம் உலகத்தை விடவும் பெரிது. ஒரு ராஜா கூட இவர்களைப் போல சம்பாதிக்க முடியாது. உண்மையிலே ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்ட ஜனங்கள், அவருடைய கற்பனைகளின்படி வாழ்கிற ஜனங்கள். இப்படிப்பட்ட மனுஷர்களை உலகம் என்ன செய்கிறது? இவன் அறிவற்றவன், இவனுக்கு அப்படி வாழ்ந்திருக்க கூடாதா, இப்படி வாழ்ந்திருக்கலாமே என்று சொல்லி பரிகாசம் பண்ணுகிறார்கள், நிந்திக்கிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். இவர்கள் அவருடைய கற்பனையின்படியே அப்படியே பொறுமையோடு காணப்படுகிறார்கள். இவர்கள் நிந்திக்க நிந்திக்க நிந்திக்க, தூசிக்க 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 இவருடைய பலன் மிகுதியாக பரலோகத்திலே இவர்கள் சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் நடந்தாலும் பேசினாலும் நின்றாலும் தூங்கினாலும் படுக்கையில வியாதியாய் கிடந்து மரித்தாலும் இவர்கள் அதிகமாக சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். பரலோகத்திலே உங்களுடைய பலன் மிகுதி, உங்களுக்கு அங்கே சம்பாத்தியம் பெருகிக் கொண்டே இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசியுங்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? பாருங்கள், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு வைத்திருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைத்திருக்கிறார்.
உங்களை எவ்வளவாக நிந்திக்கட்டும், தூசிக்கட்டும், அடிக்கட்டும், உதைக்கட்டும், கொன்று போடட்டும், உங்களுக்கு பரலோகத்திலே மிகுதியாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே ஒரு ராஜா கூட அப்படி சம்பாதிக்க முடியாது. எவ்வளவு விசேஷமான பாக்கியங்களை அவர் பரலோகத்திலே வைத்திருக்கிறார். கிரீடங்களும் சிங்காசனங்களும் ஆளுகைகளும் ஒவ்வொருடைய திறமைக்கு ஏற்றபடி எவ்வளவு சம்பாதித்தார்களோ அதற்கேற்ற பலன். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். அவன் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல அங்கே பிரகாசித்துக் கொண்டிருப்பான். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை சீக்கிரமாய் வாசியுங்கள். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசியுங்கள். நீதிமான்களின் பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவனோ ஞானவான். வாசியுங்கள். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் தான் ஞானவான். இவர்கள் தான் பரலோகத்திலே சம்பாதிக்கிறார்கள். இவர்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள ஒளியை போல பிரகாசிப்பார்கள் என்று தானியேலின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஞானவான்கள் தேவனுடைய ஜனங்கள் நிந்தைகளையும் உபத்திரவங்களையும் எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்து அவருக்கென்று பாடுபட்டு கஷ்டப்படுகிற ஜனங்கள், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிற ஜனங்கள் அவருடைய ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஜனங்களே பாக்கியவான்கள். இவர்களுக்கு ஒப்பான ஒரு மனுஷனே இந்த உலகத்திலே இல்லை. மற்றவர்கள் எப்படி அபாக்கியவான்கள்? மற்றவர்களுக்காக சொத்துக்களையும் எல்லாவற்றையும் சேகரித்து வைக்கிறார்கள். திடீரென்று கண்ணியை போல இவர்களுக்கு ஆபத்து வரும். அப்பொழுது எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு போக வேண்டியதான். வைத்துக் கொண்டு அங்கே போய் கிடந்து, அவன் அல்லவா பாக்கியவான், இவன் அல்லவா பாக்கியவான், நான் ஏமாந்து போய்விட்டேனே. லாசரு எப்படி காணப்பட்டான்? உலகத்திலே தரித்திரன், மரித்த போதோ பாக்கியவானாய் மாற்றப்பட்டான். ஐஸ்வர்யவான் தரித்திரனாக மாற்றப்பட்டான். இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒவ்வொரு மனுஷர்களும் மனம் திரும்பி ரட்சிப்பை சொந்தமாக்கி கொண்டு தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய தாலந்தை வாங்கி கொண்டு இந்த உலகத்திலே ஆதாயம் பண்ண வேண்டும். அதை வியாபாரம் செய்து பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அங்கே போகும்போது உங்களுக்கு நீங்கள் செய்ததற்கேற்ற பலன் அவர் அங்கே வைத்திருப்பார்.
இவர்கள் மரித்தால் கூட இவர்களுக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இவர்கள் சாவை ஆதாயமாக எண்ணி வாழ்கிறார்கள். செத்த உடனே இவர்களுக்கு பாக்கியம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களை எப்படி உலகத்திலே அலைந்து திரிவார்கள், கதறுவார்கள், சமாதான கேடு பிடித்து அலைந்து திரிவார்கள். அதற்கப்புறமாக நியாய தீர்க்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுவார்கள். நாம் இஸ்ரவேல் என்றதான அந்த நாமத்தை தரித்து கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அவர் மனுஷர்களுக்காக பாடுபட்டு ஏராளமான ஆசீர்வாதங்களை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் அவருடைய ஜனங்களுக்கு. மனுஷர்களோ அதை எடுத்து அனுபவிக்க குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஊனர்களாகவும் படுக்கை வியாதிக்காரர்களாகவும் காணப்படுகிறார்கள். ஆத்மீகத்திலே எழுந்து அதை பெற்றுக்கொள் என்றால் முடியாது முடியாது என்று சொல்லுகிறார்கள். மனுஷனுடைய ஆத்மீகம் குருடான நிலைமையிலே பரிதபிக்கப்படத்தக்கதான நிலைமையிலே காணப்படுகிறது. அதை எழுந்து பெற்றுக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர் ஏராளமான ஆசீர்வாதங்களை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் அவருடைய பிள்ளைகளுக்காக. அநேக ஜனங்கள் சொந்தமாக்கி கொண்டார்கள், சொந்தமாக்கி சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மற்ற ஜனங்கள் உலகத்திலே சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நேரம் வரும்போது வைத்துவிட்டு அப்படியே போக வேண்டும். இந்த சம்பாத்தியங்கள் எல்லாம் தேவனுடைய ஜனங்கள் 1000 வருஷத்திலே 1000 வருட அரசாட்சியிலே அனுபவிப்பார்கள். கேட்ட வார்த்தைகளை விசுவாசிங்கள். இப்படிப்பட்ட பாக்கியத்தை சொந்தமாக்கிக் கொள்கிறவர்கள் இந்த உலகத்திலே பெரியவர்கள். இவர்களுக்கு ஒப்பான மனுஷர்களே இந்த உலகத்திலே இல்லை. எனவே யாவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். இன்னும் காலத்தை கடத்தி கொண்டு தங்களுக்கு கொடுக்க வரப்போகிற பாக்கியங்களை நஷ்டப்படுத்த வேண்டாம். சீக்கிரமாக ஜெபம் பண்ணி ரட்சிக்கப்பட்டு இந்த உலகத்திலே சம்பாதித்து பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். வைத்துவிட்டு அங்கே போய் அதை அனுபவிக்க வேண்டும். இந்த உலகத்தை வெறுத்து தள்ள வேண்டும். இது பிசாசின் உலகம். இந்த உலகத்தை வெறுத்து தள்ளி அவரை சிநேகித்து வாழ்கிறவர்கள் பாக்கியவான்களாக மாறுவார்கள். இவர்கள் இரட்சிக்கப்பட்ட ஜனங்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய ஜனங்கள். இவர்களுக்கு ஒப்பானவர்கள் இந்த உலகத்திலே இல்லை.
சபைக்காக ஜெபியுங்கள். நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனுக்காக ஜெபியுங்கள். அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபியுங்கள். வாக்குத்தத்தங்கள் நிறைவேற ஜெபியுங்கள். ஒவ்வொரு காரியங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீர் கூட்டி சேர்த்ததான ஒவ்வொருவருக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டார்களோ நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீர் கட்டளையிட்ட நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆசீர்வாதத்திற்கு தூரமாய் காணப்படுகிறதான ஒவ்வொருவருக்கும் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்றதான ஒரு வைராக்கியத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு இன்னும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடியதான வாஞ்சையை ஒவ்வொருவருக்குள்ளும் கொடுக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாத உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். மனம் திரும்பாதவர்கள் உம்மை நோக்கி மனம் திரும்பத்தக்கதாக, பாவ அறிக்கை செய்யாதவர்கள் பாவ அறிக்கை செய்து ரட்சிப்பை சொந்தமாக்கி கொள்ளாதவர்கள் அதை சொந்தமாக்கி கொள்ள கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பித்தருளும். நல்ல பிதாவே, அநேக ஜனங்கள் வஞ்சிக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறார்கள் என்பதை அறிகிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இரட்சிக்கப்பட்டும் அதை மறுதலித்து அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், இன்னும் நான் அனுபவத்தோடு இருக்கிறேன் என்றுதான நிலைமையிலே அநேகர் காணப்படுகிறார்களே தகப்பனே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அப்படி வஞ்சிக்கப்பட்டதான நிலைமையிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். எளாகிற தகப்பனே, நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம் தகப்பனே. நல்ல பிதாவே, உம்முடைய வருகை மட்டும் இந்த உலகத்திலே வைத்து பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். எந்த நோக்கத்தோடு அழைத்தீரோ அந்த நோக்கத்தை எங்கள் ஆகிற தகப்பன் மூலம் நீர் நிறைவேற்றும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் ஆகிற தகப்பன் மூலம் அப்பா பிதாவே சகல ஜனங்களை ரட்சிக்கப்பட்டு உம்மிடத்திலே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் வந்து சேரத்தக்கதாக அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் எங்கள் ஆகிற தகப்பன் மூலம் வாக்குத்தத்தங்களையும் கூட அப்பா பிதாவை நிறைவேற்றும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. அப்பா பிதாவே, ஊழியக்கால அடியாள் எல்லாரையும் பலப்படுத்தியும் விசுவாசிகளாய் அடியாள் விசுவாசிகளையும் நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உலகம் பாவத்தை நோக்கி விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது தகப்பனே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எது பாக்கியம் என்பதை ஒவ்வொருவரும் கண்டுபிடித்து இந்த நாளிலே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நேரலையிலே பார்த்ததான ஜனங்களும் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், இதுதான் உண்மையான பாக்கியம் என்பதை அறிந்து கொண்டு உம்மிடத்திலே வந்து ரட்சிக்கப்படத்தக்கதாக இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் பாக்கியவான்களாய் மாற்றும்படி கெஞ்சிரோம். இந்த ஆராதனை முடிந்து வீட்டிற்கு போகிறதான ஒவ்வொருவரையும் அப்பா பிதாவை நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். வழியில் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேர ஒவ்வொருவருக்கு இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். காலை முதல் நேரம் வரையிலும் பாதுகாத்த தேவன் தாமே அப்பா பிதாவே இந்த இரவு முழுவதும் கூட இந்த காலை சுகமாய் கண்டு கழிகிற கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் கேட்டது சுருக்கம், கேட்க தெரியாத ஆசீர்வாதங்கள் ஏராளமாக உம்மிடத்திலே காணப்படுகிற தகப்பனே, எல்லாவற்றையும் நீர் இறங்கி தரும்படியாய் கெஞ்சிரோம். எங்களுடைய எல்லாருடைய குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாக மனதிறங்கி மன்னித்தருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமாய் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம்ம அனைவருடைய சபையோடும் கூட இருப்பதாக. ஆமென்.